அனைவருக்கும் சனிக்கிழமையின் காலை வணக்கங்கள். நம்ம தோட்டத்து அப்டேட் இன்னைக்கு வந்து கத்திரிக்காவும் பச்சை மிளகாவும் காய்ச்சி வந்துருச்சு. அதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். இன்னைக்கு காலை டிஃபன் பசங்க வந்து வீட்டில் தான் இருக்காங்க. அதனால அவங்களுக்கு வந்து பூரியும் பூரி கிழங்கும் செஞ்சிடலான்னு காலை டிஃபனை சூப்பராக செஞ்சு முடிச்சாச்சு. மதியத்துக்கு வந்து இன்னைக்கு வந்து சிறுகரணை குழம்பு. இதை வந்து பிடிக்கரணை அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் வந்து அது சிறுகரணை அப்படின்னு தான் சொல்லுவோம். மோஸ்ட்லி இதை வந்து பொங்கலுக்கு தான் அதிகமாக செய்யறது. உடம்புக்கு அவ்வளோ நல்லது. வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்குமே ஒரு சிறந்த தீர்வு கொடுக்கும் இந்த சிறுகரணை குழம்பு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்புக்கு குக்கரில் இந்த கிழங்கை வேக வச்சு எடுத்துக்கணும். நார்மலாக நம்ம கார குழம்பு வைக்கிற மாதிரி தான் எல்லாத்தையும் போட்டுட்டு கடைசியாக இந்த கிழங்கையும் போட்டு கொஞ்சமாக வெல்லமும் கருவேப்பிலையும் போட்டுருக்கீங்கன்னா சூப்பராக இருக்கும். நல்லா நெய் விட்டு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அன்றைக்கி மதியம் லஞ்சுக்கு அப்பளத்தோட சிம்பிளாக வச்சு முடிச்சாச்சு. ஸோ அதுக்கப்புறமா நம்ம களத்தில் போயிட்டு இன்றைக்கி கருப்பு கவனி அரிசியும் ஆத்தூர் கிச்சடி சம்மாவும் காய வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ நெல்லெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தா எவ்வளோ தரமாக சூப்பராக இருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து காய வச்சுட்டு இருந்தாங்க. அதை அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த கருப்பு கவனி சேல்ஸுக்கு தான் வேணும்னா கீழே கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு மினி பிளாக்ல பார்க்கலாம். Thank you.